கோவை மக்கள் அனைவருக்கும் ஓர் வேண்டுகோள். நம் நகரத்தை தூய்மையாக வைத்திருக்க நாமும் பங்களிக்க வேண்டும். தெருவில் குப்பைகள் வீசாதீர்கள். தேவையான இடங்களில் குப்பை தொட்டி முறையாக வைத்துள்ளது. அதில் மட்டும் கழிவுகளை போடுங்கள். தூய்மை பணியாளர்களின் உழைப்பை மதித்து நம் நகரத்திற்கு மரியாதை கொடுப்போம்.
இன்றைய தினம் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்தினுடைய பேருந்து நிலையத்தில் தினந்தோறும் மாநகராட்சியினுடைய பணியாளர்கள் வெகு சிறப்பாக இந்த பேருந்து நிலையத்தினுடைய குப்பைகளையும் சரி தினந்தோறும் அதை சுத்தம் செய்து பொதுமக்களினுடைய நலன் கருதி இந்த பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட இந்த காந்திபுரம் பேருந்து நிலையமும் இந்த மத்திய பேருந்து நிலையத்திலையும் உள்ளூர் வாசிகள் வெளியூர் வாசிகள்னு கிட்டத்தட்ட தினந்தோறும் 1 லட்சத்துக்கு மேலே இந்த வாகனங்களில் பயணம் செய்யும் பயனாளிகள் வந்து செல்லும் இந்த இடத்தை மாநகராட்சி சுகாதாரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடும் மாநகராட்சியினுடைய ஆணையாளர், இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர், எங்களுடைய சிஹெச்ஓ, எங்களுடைய ஏசிஹெச்ஓ, சுகாதார ஆய்வாளர், அனைத்து நிர்வாகிகளையும் ஒன்று கூடி இரவு முழுவதும் இந்த பணி தினந்தோறும் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக இன்று பணி செய்யும் இடத்தில் வந்து அதிகாரிகளோடு வந்து இந்த பணி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக வந்து ஆய்வு பணிகளை செய்து மேலும் இன்னும் பணிகளை துரிதப்படுத்தி இந்த கோவை மாநகராட்சி குப்பையில்லாத மாநகராட்சியாக ஆக்க வேண்டும் என்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் பணி வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை ஆய்வு செய்து முடித்துவிட்டு மீண்டும் களப்பணி தொடர செல்கிறோம். நன்றி, வணக்கம்.